அவர்களை எளிதில் மற்றவர்கள் ஏமாற்றி விடுவர். எல்லாவற்றிலும் இருந்து அவர்களால் தப்பித்து ஓடுவது அல்லாமல் அவர்களுடன் இருந்து சமாளித்து வெற்றியின் இமயத்தை தொடுவதே நல்லவர்களின் சாமர்த்தியம், சாதனையும் அதுதான். அது மாதிரிதான் இன்று இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கிறது. அந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு சிலர் சிலரை பயன்படுத்திக் கொள்கிறார். மேலும் தன்னுடைய தேவைகள் இதுதான் என்று யாருனாலும் கணித்துக் கொள்ள முடியாது. எப்பொழுது தேவை ஏற்படும்? பணம் மட்டுமே தேவையல்ல, பணமும் ஒரு தேவைதான். இருப்பினும் தனது குறிக்கோளை நோக்கி பயணம் சென்று கொண்டிருப்பது எப்பொழுது வேணாலும் நமக்கு உதவிகள் கிடை கிடைக்க தேவைப்படும். அப்படிப்பட்ட தேவையை நான் யாரிடம் கேட்பது? ஒரு காரணம் சொல்வார்கள், எனக்கு ஒரு உதவி அல்லது தேவை ஏற்படுகிறது, அது எதுவாக இருக்கட்டும், நான் அதற்கான காரணமுள்ளவர்கள், அதாவது அதற்கு உதி உரிய நபர்களை நான் போய் கேட்பதில்லை. அதை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளை மட்டுமே நான் சார்ந்திருக்கிறேன். சொல்வார்கள், எதுவாக இருந்தாலும் யாரை கேட்க வேண்டுமோ அவரை கேட்க வேண்டும் என்பார்கள். ஆனால் என்னுடைய தயக்கம், என்னுடைய கூச்சம், எனக்கான பயம் எப்படி என்பதை நான் உணர்வதில்லை. அதனாலதான் என்னமோ ஆஹ் சொல்வார்கள், கடவுளை பார்ப்பதற்கு கூட முதலில் பூசாரியை பார்த்து சொல்லுங்கள், பிறகு கடவுளை பார்க்கலாம் என்பார்கள். அதுபோலத்தான் என்னை சுற்றி இருப்பவர்களை நான் கவனித்துக் கொண்டு நான் நேரடியாக உரிய மனிதரை பார்ப்பதில்லை. எத்தனை தடங்கல்கள், அவர்களுக்கு என்ன தேவையோ அதைத்தான் முதலில் நிறைவேற்றிக் கொள்வார்கள். என்னுடைய தேவைகளை இதை நீ செய், அதை நான் செய்கிறேன் சொல்வார்கள். உன் உனக்கு என்ன தேவையோ அதை முதலில் செய்ய மாட்டேன், என்னுடைய தேவையை நீ நிறைவேற்றிக்கொள், அதற்கப்புறம் உன் தேவைகளை நான் நிறைவேற்றுகிறேன். பொதுவாக தான் சொல்கிறேன். ஏனென்றால் தேவை என்பது ஒரு பொருளியல் கூற்று, தேவை அளிப்பு என்று ஒரு பொருளியல் கூற்றும் இருக்கிறது. தேவைகள் இருக்கும்போதுதான் அளிப்பும் இருக்கும். அப்படி தேவைப்படும் ஒவ்வொரு விடயமுமே யாருக்கு எங்கே எப்படி என்பது சொல்ல முடியாது. சொன்னேன், உறவு முறைகள் நண்பர்கள் வட்டத்தில் விசாரிப்போம், அதை தேடி தேடி அலைவோம். ஆனால் உரியவரிடம் நேரடியாக செல்வதற்கு தயக்கம் கொள்வோம். அப்படிப்பட்ட தயக்கம்தான் முதலில் என்னுடைய முகமூடி மனிதரை அறிமுகப்படுத்தும். அந்த முகமூடி மனிதர் நம்மளுடைய முழு விடயங்களையும் தெரிந்து கொள்வார். பிறகு அவருடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு நம்மிடமே விண்ணப்பம் இடுவார். அதை நாம் முடித்து கொடுக்க வேண்டும். பிறகு அவர் ஒரு காரணத்தை சொல்லி விலகிக் கொள்வார். நம்முடைய வேலைகள் அப்படியே நின்றுவிடும். என்ன இது? அடுத்த நபரை பார்ப்பார். அவரும் ஏதோ ஒரு காரணத்தால் விலகி விடுவார். ஆனால் இறுதியில் ஏதோ ஒன்று நடக்கட்டும், ஏதோ ஒன்று நடக்கட்டும், நான் நேரடியாக என்னுடைய தேவையை நிறைவேற்றும் உயர் அதிகாரி யாரோ அவரை நான் எப்பாடுபட்டாலும் நான் போய் பார்த்து என்ன நடக்கிறது என்று நினைத்துக் கொள்கிறேன் என்று சொல்வார்கள். நான் நேரடியாக போவேன். அவரிடம், ஐயா வணக்கம், எனக்கு இதற்கு ஒரு தேவை, ஆஹ் விண்ணப்பம் நிறைவேற்றப்பட வேண்டும், அதற்கான விண்ணப்பம் என்று நான் என்ன எனக்கு தேவைப்படுகிறதோ அதற்கு நான் விண்ணப்பம் அளித்தால் அவர் உடனே, ஏனப்பா நீ ஏஜென்ட் எல்லாம் பாக்குற, என்னை சுத்தி இருக்க கிளர்க்கெல்லாம் போய் எதுக்கு பாக்குற, நீ நேரடியா என்கிட்டயும் வந்திருக்க வேண்டியதானே என்று சொல்வார். அப்பொழுதுதான் எனக்கு ஏதோ ஒரு செந்தாமரை போல், சேற்றில் முளைத்த செந்தாமரை போல் அறிவு எனக்கு அப்போதான் துளிர் விழுந்தது. காரணம், இத்தனை நாளாக எல்லோரையும் பயன்படுத்தினோம். ஆனால் இன்றுதான் எனக்கு இந்த அறிவானது புலப்பட்டிருக்கிறது என்று சொல்வோம். ஏனென்றால் நம்மை சுற்றி இருப்பவர்கள் யாரும் முழுமையான நல்லவர்கள், முழுமையான கெட்டவர்கள் என்று யாரையும் சொல்ல முடியாது. பழக்க வழக்கங்கள் அது மிகவும் முக்கியமான ஒன்று. எடுத்துக்காட்டாக, ஏதோ ஒரு புதியதாக ஒரு பொருள் வாங்கி வைத்திருக்கிறேன். அந்த பொருளை அல்லது ஒரு தங்கம், ஏதோ தங்கம் பயன்படுத்தக்கூடிய தங்கம், ஒரு வளையலாக இருக்கட்டும் அல்லது தங்க பொருளாக இருக்கட்டும், ஆஹ் தங்க நகை, ஏதோ ஒரு ஆபரணம் வாங்கி வைத்திருக்கிறேன். அதை நான் பத்திரமாக வைத்திருக்கிறேன். இப்பொழுது இல்லை, இன்னொரு காலம் போட்டுக் கொள்ளலாம், இன்னும் கொஞ்ச நாளம் ஆகட்டும், பழசாகி விடுமே என்று பார்த்து பார்த்து வைக்கிறேன். அதை பயன்படுத்துவதில்லை. காரணம், அது பழசாயிடுமா, அது தேஞ்சு போயிடுமா என்ற ஒரு எண்ணத்தில் தான். இறுதியில் அதை போட முடியாத ஒரு சூழ்நிலைக்கும் நான் தள்ளலாம். ஏன் மற்றவர்கள் நம்மை பார்த்து பொறாமைப்படுவார்களோ, நாம் அதை பயன்படுத்தினால், இல்ல அதை நான் மற்றவர்களிடம் காண்பித்தால் இதனால் எனக்கு ஏதும் எதிர்ப்புகள் வந்துவிடுமோ, சங்கடங்கள் வந்துவிடுமோ என்ற பயத்திலும் தயக்கத்திலும் என்ன செய்வதில்லை, அந்த ஆபரணத்தை நான் பயன்படுத்துவதில்லை. அதனாலேயே என்னமோ ஆஹ் அது நெடுங்காலம் ஆண்டு.